காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி பத்தொன்பது. சூரியனும் விநாயகரும். ருக்மிணி கல்யாணமாகி பகவான் துவாரகையில் வாசம் பண்ணி கொண்டிருந்த சமயம். துவாரகையில் யாதவ குலத்தின் முக்கிய புருஷர்களில் இருவராக சத்ராஜித், பிரசேனன் என்ற ஒரு அண்ணன் தம்பி இருந்தனர். அண்ணாவான சத்ராஜித்துக்கு சூரிய பகவானிடம் பக்தி. தற்காலத்தில் சூரியனை பரிவார தெய்வங்களில் ஒன்றாக மட்டும் வைத்து ஏதோ சிறிது சூரிய நமஸ்காரம் பண்ணுவது, ஆதித்ய ஹிருதயம் சொல்வது என்பதோடு மத அபிமானம் உள்ளவர்கள் கூட நின்றுவிட்டாலும் பூர்வத்தில் சூரிய பகவானையே முழுமுதற் தெய்வமாக உபாசித்தவர்கள் நிறைய இருந்திருக்கிறார்கள். நம்முடைய மதத்தில் ஆறு பிரிவுகள், ஆறு உபாசனா மூர்த்திகளை குறித்ததாக ஷண்மதம் என்று உண்டு. பிள்ளையார், சுப்பிரமணியர், அம்பாள், ஈஸ்வரன், மகாவிஷ்ணு என்று இப்போதும் பிரசித்தமாக இருக்கிற ஐந்து மூர்த்திகளோடு ஆறாவதாக சூரிய பகவானும் அவர்களில் இருக்கிறார். அவரையே பரமாத்ம ஸ்வரூபமாக வழிபடும் மத பிரிவுக்கு சௌரம் என்று பெயர். வெளிநாட்டுக்காரர்கள் கூட பார்த்து பிரமிப்பதாக கோனார்க்கில் உள்ள ஆலயம் சூரிய பகவானுக்கானதுதான். கோண அர்க்கம்தான் கோனார்க், சூரியனுடைய பகுதி என்று அதற்கு அர்த்தம். அர்க்கன் என்றால் சூரியன், அர்க்கனுக்கான கோணம் கோனார்க். அர்க்கன் என்றதும் ஒன்று ஞாபகம் வருகிறது. பிள்ளையார் தொடர்பாகத்தான். பேசிக்கொண்டே போவதில் இப்படித்தான் கேட்பவர்களுக்கு பிரயோஜனம் இருக்கிறதோ இல்லையோ, அவர்களுக்கு சுவாரஸ்யமாய் இருக்கிறதோ இல்லையோ, ஒன்றிலிருந்து ஒன்றாக பல சப்ஜெக்டுகளுக்கு போகும்போது பேசுபவருக்கே புதிதாக சில லிங்குகள் ஆகப்பட்டு ஆத்ம திருப்தியும் நூதனமாக ஒரு விஷய ஞானமும் உண்டாகின்றன. ஷண்மதம் என்று சொல்லி அதில் சுப்பிரசித்தியாய் உள்ள ஐந்து மூர்த்திகள் என்று சொல்லும்போதே இந்த ஐந்திலே பிள்ளையார் போக பாக்கியுள்ள ஈஸ்வரன், அம்பாள், சுப்பிரமணியர், விஷ்ணு ஆகிய நாலு பேருக்கும் பிள்ளையார் சம்பந்தம் காட்டிவிட்டோம். ஆறாவதாக இருக்கிற சூரியனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் உண்டா என்று உள்மனஸ் யோசிக்க ஆரம்பித்தது. ஏதோ தற்செயலாய் பேச்சு கோனார்க் அர்க்கன் என்று போனவுடன் தேவலையே சம்பந்தம் கிடைத்து விட்டதே என்று எனக்கே ஒரு சந்தோஷம், திருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அர்க்க சம்பந்தம் பிள்ளையாருக்கு இருக்கிறது. அவருக்கு அர்ச்சனை செய்ய ஹாரம் சார்த்தி அலங்கரித்து அழகு பார்க்க எந்த புஷ்பம் ரொம்பவும் உகந்தது? எருக்கம்பூதானே. எருக்கம்பூவுக்கு அர்க்க புஷ்பம் என்றே பெயர். அர்க்கதான் எருக்கு என்றாகியிருக்கிறது. சூரியன் எருக்கு இரண்டுமே அர்க்க நாமம் உடையவையாய் இருக்கின்றன. சூரியனார் கோயிலில் எருக்குதான் ஸ்தல விருட்சம். ராத்திரியில் மலரும் சில பூக்களை தவிர பாக்கி எல்லா புஷ்பங்களையும் மலர்த்துவிக்கிற சூரியனேதான் எருக்கம்பூவில் விசேஷ சாநித்தியத்தோடு இருந்து கொண்டு பக்தர்கள் பிள்ளையாருக்கு அந்த பூவால் பண்ணும் ஒவ்வொரு அர்ச்சனையிலும் அவர் பாதத்தில் போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணுகிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். இதனால் ஷண்மத தெய்வங்களில் பிள்ளையார் நீங்களாக உள்ள ஐந்து பேருமே அவருடைய உத்கர்ஷத்தை ஒப்புக்கொண்டதாக ஏற்பட்டு விடுகிறது. இந்த விஷயம் இருக்கட்டும்.